المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا. وقال النبي صلى الله عليه وسلم من أراد الحج فليعجل أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சாந்தியும் சமாதானமும் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக.
ஆமீன்.
ஹஜ்ஜினுடைய காரியங்கள் தல்பியாவை கொண்டு துவங்குவது விரும்பத்தக்கது என்ற காரணத்தினால் 3 முறை தல்பியா சொல்லிக் கொள்ளலாம். ஆண்கள் சப்தமாக சொல்ல வேண்டும், பெண்கள் மௌனமாக சொல்ல வேண்டும். பிஸ்மில்லாஹ். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக்,
لبيك اللهم لبيك،
லப்பைக் லா ஷரீக லக லப்பைக்,
لبيك لا شريك لك لبيك،
இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக்.
لا شريك لك،
லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக்,
لبيك اللهم لبيك،
லப்பைக் லா ஷரீக லக லப்பைக்,
لا شريك لك لبيك،
இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக்.
نعمة شريك لك،
லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக்,
لبيك اللهم لبيك،
லப்பைக் லா ஷரீக லக லப்பைக்,
لبيك لا شريك لك،
இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக்.
إن الحمد والنعمة لا شريك لك.
அல்ஹம்துலில்லாஹ். இந்த நிகழ்வினுடைய தகுதிமிக்க தலைவர் அல் அமானத் ஹஜ் சர்வீஸினுடைய நிறுவனர் கண்ணியத்திற்குரிய அல்ஹாஜ் மஹமூத் மரைக்காயர் ஹாஜி அவர்களுக்கும், எனக்கு முன்னால் வரவேற்புரை வழங்கி அமர்ந்திருக்கிற சிறந்த எழுத்தாளர் பேச்சாளர் அல் அமானத் ஹஜ் சர்வீஸினுடைய வழிகாட்டி ஹலீலுர் ரஹ்மான் மன்பயீ ஹசரத் அவர்களுக்கும், இங்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கிற ஹாஜி முகமது சித்திக் அவர்களுக்கும், இவ்வாண்டு சிறப்பான ஹஜ்ஜுக்கு புறப்பட இருக்கிற கண்ணியத்திற்குரிய ஹாஜிகள் ஹாஜாக்கள், இதை போல அல் அமானத் ஹஜ் சர்வீஸினுடைய பணியாளர்கள் அத்துணை பேர்களுக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை பதிலை எதிர்பார்த்து சொன்னவனாக, ஏன்னா எல்லாம் கொஞ்சம் அசந்து போயிருக்கிற மாதிரி தெரியுது, என் வார்த்தைகளை துவக்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்முடைய ஹஜ்ஜை மக்பூலான ஹஜ்ஜாக மப்ரூரான ஹஜ்ஜாக ஆக்கி அருள்வானாக.
ஆமீன்.
அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தேர்ந்தெடுத்ததை போல, நம்மை தேர்ந்தெடுத்ததை போல அவனுக்கு பிடித்தமான அமல்கள் நிறைய செய்து நிறைய நன்மைகளோடு தாயகம் திரும்புகிற பாக்கியத்தை அல்லாஹ் நசீபாக்குவானாக.
ஆமீன்.
ஆரோக்கியத்தோடு அமல் செய்துவிட்டு ஆரோக்கியத்தோடு தாயகம் திரும்புகிற பாக்கியத்தை அல்லாஹ் நசீபாக்குவானாக.
ஆமீன்.
அன்பிற்குரியவர்களே, நாம் செய்ய இருக்கிற ஹஜ்ஜு மூன்று வகை என்றாலும் நாம் செய்வது தமத்தோ. முதல்ல அந்த முறைகளை புரிந்து கொள்ள வேண்டும். தமத்தோ, நாம செய்யற ஹஜ்ஜுக்கு பேர் தமத்தோ. முதலில் உம்ரா செய்வோம், உம்ராவை முடித்துக் கொள்ளுவோம், நார்மல் ஆடைக்கு வந்து விடுவோம். அதற்கு பிறகு துல்ஹஜ் பிறை 7 இரவு ஹஜ்ஜுக்காக நம்முடைய அறையிலிருந்தே எஹ்ராம் கட்டி மினாவுக்கு செல்வோம். இந்த முறைக்கு பெயர் தமத்தோ. நாம் அப்படித்தான் செல்ல போகிறோம். செல்வதற்கு முன்னால் மனதளவில் சில விஷயங்களை உள்வாங்கிக் கொண்டு செல்ல வேண்டும். மனசுதான் எல்லாமே. அதுல முதலாவதாக நேரம், குறித்த நேரத்தில் நாம் வருவதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு ஆண்டுமே அதை சரியாக கடைபிடித்துத்தான் வருகிறார்கள் ஹாஜிகள். இந்த ஆண்டும் இன்ஷா அல்லாஹ் சரியாக கடைபிடிப்பார்கள். 8 மணிக்கு வந்துருங்கன்னா 8 மணிக்கு வந்துடணும். ஆனா பஸ் சில நேரத்துல முன்ன வரலாம் பின்ன வரலாம், இது நம்ம கண்ட்ரோல் இல்லை, டிராபிக் இருக்கும், அங்க அத்தனை பேர்களை ஏற்றி செல்வார்கள். இவங்க எப்பயுமே 8 மணின்னு சொன்னாக்கா 10 மணிக்கு தான் பஸ் வரும், அதனால நம்ம 10 மணிக்கு வரலாம். இதெல்லாம் சைத்தாங்க போடுவான்.
நாம காத்திருந்தாலும் நன்மை. நம்ம போறது எதுக்கு தான்? நீங்க தான் சொல்லணும், அமலுக்கு தான். அங்க வேற எந்த வேலையும் இல்லை. அமல். உட்கார்ந்திருந்தாலும் அமல், தூங்கினாலும் அமல், பேசினாலும் அமல், எல்லாம் அமல். அதனால அந்த நேரம் தவறாமை, இதை முதலிலே நாம் கடைபிடித்துக் கொள்ள வேண்டும். இரண்டாவதாக பொறுமை. நாம நிறைய ட்ரெஸ்ஸு, நாம வேற ஏதாவது பொருட்களை எல்லாம் பெட்டியிலே வைப்பதோடு சேர்த்து பொறுமையையும் சேர்த்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா நாம மட்டும் போல 35-40 லட்சம் பேர் வருகிறார்கள். அவர்களோடு சேர்ந்து நாம் பயணிக்க வேண்டி இருக்கிறது. அதனால நிறைய பொறுமை தேவைப்படும். காரணம், இறைநேசர்கள் நிறைய பேர் சங்கமிக்கிற இடம் அந்த இடம். தவாப் செய்து கொண்டிருக்கிற போது காபத்துல்லாவை ஒட்டி சென்று கொண்டிருந்தார்களாம் ஒரு வயதான கிழவன். காபத்துல்லா ஒட்டி போறார். பின்னாடி தின்னூனே மிஸ்ரி என்று பெரியவர் வருகிறார். இந்த கிழவன்லாம் இவ்வளவு கஷ்டத்துல போகணுமா? வயசான ஆளு இவ்வளவு கஷ்டத்துல முண்டி அடிக்கணுமா அப்படின்னு மனசுலதான் நினைச்சாங்க. அந்த கிழவன் அப்படி திரும்பி பார்த்து, தின்னூன், எனக்கும் என் ரப்புக்கும் இருக்கிற நெருக்கத்தை நீ முறிக்க பார்க்கிறாயா? அன்னைக்கு இல்ல இன்னைக்கும் அப்படி வருகிறார்கள் இறைநேசர்கள். உள்ளத்தில் என்ன இருக்கிறது என்பதை கூட உணர்கிற இறைநேசர்கள். அதனால அங்க வர்றது யாருன்னு நமக்கு தெரியாது. நம்மை தவிர பாக்கி எல்லோரும் நல்லவர்கள் என்ற எண்ணத்திற்கு வந்துடணும். அல்லாஹ் என் பாவத்தை மன்னி, இந்த இடத்திலே வருவதற்கு தகுதியற்றவன். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன் விருந்தாளியாக, இன்னிலிருந்து நீங்க லுயூஃபுர் ரஹ்மான், அல்லாஹ்வின் விருந்தாளிகள். நாம எல்லாம் யாரு? அல்லாஹ்வின் விருந்தாளிகள். உங்களை கூப்பிடும் போதே அப்படிதான் கூப்பிடப்படும். லுயூஃபுர் ரஹ்மான், அல்லாஹ்வின் விருந்தாளிகளாக செல்கிறோம். பொறுமையை நாம் எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். அது கணவன் மனைவியாக செல்லக்கூடியவர்கள், பெண்களோடு செல்லக்கூடியவர்கள் என்ன கொஞ்சம் கூடுதல் பொறுமை. அங்க போய் சண்டை போட்டுறக்கூடாது இல்லையா? மாத்திரை எடுக்கலன்னு சண்டை, மருந்து எடுக்கலன்னு சண்டை, போறதுக்கு சண்டை, வர்றதுக்கு சண்டை, பேசவே கூடாது. இந்த 20 நாளும் நீங்க நல்லவரா இல்லையாங்கிறத சோதிக்கிறதுக்கு இதுதான் அற்புதமான முறை, ஒரு பயிற்சி களம். இதை போலதான் பெண்களும் நீங்க நிறைய அமல்களில் ஆர்வம் செலுத்த வேண்டுமே தவிர நேரா நகைக்கடைக்குள்ளே ஆர்வம் செலுத்தக்கூடாது, துன்யாவுக்குள்ளே ஆர்வம் செலுத்தக்கூடாது. அங்கெல்லாம் போய் சொல்ல முடியாது, இதை இங்கதான் சொல்ல முடியும். நாம் அமல் செய்வதற்காக செல்லுகிறோம், அமலில் கூடுதல் கவனம் வேண்டும்.
அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பொறுமையோடு சென்று வருகிற பாக்கியத்தை நசீபாக்குவானாக.
آمين.
மூன்றாவதாக ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ். இது ரொம்ப முக்கியம். மினாவுல நமக்குன்னு இருக்கக்கூடிய இடங்கள் ஒரே சண்டை சச்சரவு அங்க வரவே கூடாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் எல்லாத்துக்குமே இடம் இருக்கு, யாருக்கும் இல்லாமல் இல்லை, எல்லாத்துக்குமே தனக்குன்னு உள்ள இடம். நான் இங்க, நீ இங்க, அதெல்லாம் வேணாம். வயசானவங்க இருக்கிறாங்களா, அவங்களுக்கு விட்டு கொடுங்க. யார் இன்னொருவருக்கு விட்டு கொடுக்கிறாரோ அவருக்கு பல ஹஜ்ஜு செய்த நன்மையை அல்லாஹ் வழங்கி விடுகிறார். அதனாலதான் தமிழ்ல சொல்லுவாங்க, விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை. ஏன்னா சமையலறை குறிப்பு ஒன்றிலே பார்த்தேன், இந்த தக்காளி சட்னி இருக்கா இல்லையா, கொஞ்ச நேரம் தாங்குமா. ஏன்னா அது போட்ட உடனே உடனே விட்டு கொடுத்து அரைச்சிரும். ஆனா தேங்காய் சட்னி இருக்கா இல்லையா, சீக்கிரம் அரைப்படாது, கொஞ்ச நேரம் போட்டு அடிக்கணும். அது விட்டு கொடுக்காத தேங்காய் சட்னி சீக்கிரம் கெட்டு போய் விடுகிறது. அதே நேரத்தில் விட்டு கொடுக்கிற தக்காளி சட்னி கெட்டு போறதில்லைன்னு சமையல் குறிப்பு கூட நமக்கு சரித்திர பாடம் சொல்லி தருகிறது. அப்படி இருக்கும்போது நாம விட்டு கொடுத்து வாழ வேண்டும். அங்க போய் ஒருத்தருக்கு ஒருத்தர், நம்ம ஹாஜின்னு மட்டும் இல்லை, யார் கஷ்டப்பட்டாலும் நம்மால் முடிந்த ஒத்துழைப்புகள், உதவிகள், இத நாம செய்யறதை இங்கிருந்து இந்த மனதளவிலே உருவாக்கி கொண்டு செல்ல வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அதே மாதிரி வக்து தொழுகைகளில் கூடுதல் கவனம். தொழுகையில இங்க கொஞ்சம் அப்படி இப்படிலாம் இருந்திருப்போம். அங்க பாங்கு சொல்வதற்கு முன்பே தயாராகி கொள்ள வேண்டும். பாங்குக்கு 10-20 நிமிடத்திற்கு முன்னால் தயாராகிவிட வேண்டும். பாங்கு சொன்ன பள்ளியில் இருக்க வேண்டும், தொழுகிற இடத்தில் இருக்க வேண்டும். இந்த நிலையை நாம் இங்கிருந்தே உருவாக்கி கொள்ள வேண்டும். தஹஜ்ஜுடைய பாக்கியம் அங்கு கிடைக்கும். அதையெல்லாம் பெற்றுக்கொண்டு நாம் செல்ல வேண்டும். நாலாவது. ஐந்தாவதாக அன்புக்குரியவர்களே, இங்கிருந்து போகிற போதே முஹப்பத்துல்லாஹி வ ரசூலி, உள்ளம் முழுக்க அல்லாஹ் ரசூலினுடைய முஹப்பத்தை, ஒமா இந்தக்கும் என்பது ஒமா இந்தல்லாஹி பாக்கி, நம்மிடத்தில் இருக்கிற எல்லாம் அழிந்து போகும், அழியா அல்லாவிடத்திலே சேமித்து வைப்பதுதான். பேங்க்ல உட்கார்ந்து அவர் பணம் எண்ணிக்கிட்டே இருக்கிறார். பேங்க் மேனேஜரா கேஷியர் பணம் எண்ணிக்கிட்டே இருக்கிறார். சாயந்தர நேரத்தில் ஒருத்தர் போய் கேட்கிறாரு, ஏங்க காலையில இருந்து எத்தனை கோடி எத்தனை லட்சம் எண்ணிருப்பீங்க, எவ்வளவு வீட்டுக்கு கொண்டு வந்தீங்க, கொண்டு போக முடியுமா?
அவர் கொண்டு போக முடியுமா? எல்லாம் எண்ணி எண்ணி யாருக்காவது கொடுத்துட்டு இருப்பார். இதே மாதிரிதான் நம்ம நாட்கள், பொருளாதாரம் எல்லாம் ரப்புக்குரியது, நமக்குரியது அல்ல. நமக்குரியதா? இல்ல. சென்னையிலே நமக்கு தெரிஞ்ச ஒரு ஆஜியார் இருக்கிறார். நம்மளை பார்க்கும்போது சொல்லுவார், ஹசரத் நான் அண்ணா நகர்ல 3 சைட் வாங்கி போட்டிருக்கிறேன், பெசன்ட் நகர்ல ஒரு 2 சைட் வாங்கி போட்டிருக்கிறேன், நான் எங்க ஊர்ல 4 ஏக்கர் வாங்கி போட்டிருக்கிறேன் இப்படிலாம் சொல்லுவார். அப்போ ஒரு நாள் ஆஜியாரை கூப்பிட்டு, அந்த இடமும் உங்களை பார்த்து அதான் சொல்லுது ஆஜியார். இடம் என்னை பார்த்து என்ன சொல்லுது ஹஜரத்? உங்க தாத்தாவை நான் தான் வாங்கி போட்டிருக்கிறேன், உங்க அப்பாவை நான் தான் வாங்கி போட்டிருக்கிறேன், கொஞ்ச நாள்ல உங்களையும் நான் தான் வாங்கி போடுவேன்னு சொல்லுது. இதுல என்ன பெருமை இருக்கிறது? இல்லையா? பெருமை இல்லை. பெருமை என்பது அல்லாஹ் நமக்கு கொடுத்ததை மறுமைக்கு சேர்க்க வேண்டும். அந்த பயணத்துக்கு தான் போறோம். ஹஜ்ஜினுடைய பயணம் நிறைய நன்மைகளை போயிட்டு வரும்போது சொல்லணும், நிறைவாக நான் ஹஜ்ஜு செய்து விட்டு வந்தேன், மன நிறைவோடு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எங்களுக்கு அந்த பாக்கியத்தை வழங்கினான் என்று சொல்ல வேண்டும். அந்த அமைப்பிலே அல்லாஹ் நம்முடைய ஹஜ்ஜை ஆக்கி அருள்வானாக. இப்ப இங்கிருந்து புறப்படுவதற்கு முன்னால், இதெல்லாம் நாம மனசுக்குள்ள இருக்க வேண்டியது. இனி புறப்படுவதற்கு முன்னால் உபரியான ரோமங்களை எல்லாம் களைந்து சுத்தப்படுத்தி கொண்டு, துல்ஹஜ் பிறந்துருச்சு, முடியெல்லாம் வெட்டலாமா, தாடி ஒதுக்கலாமா என்று கேட்டால் நமக்கு அந்த சட்டமே அல்ல. ஆஜிகளுக்கு, ஆஜி அல்லாதவர்களுக்கு தான் சட்டம், ஆஜிகளுக்கு அந்த சட்டம் அல்ல. அதனால சுத்தமாக குளித்து விட்டு, பெண்களுக்கு குளிக்க முடியல அல்லது ஆண்களுக்கே காய்ச்சலா இருக்குது, ஒழு செய்து கொள்ளலாம். ஒழு செய்து ஆண்களுக்கான எஹ்ராம் கீழாடை மேலாடை 2 வெள்ளாடைகள், இன்னர்ஸ் கூடாது ஆண்களுக்கு. அப்ப 2 மேலாடை, அதுக்கு முன்னாடி வரைக்கும் நாம எண்ணெய் தேய்ச்சிக்கலாம், அந்த ஆடைக்கு கூட நறுமணம் பூசிக்கொள்ளலாம். ஆனா எஹ்ராம் கட்டி 2 ரக்காத் யாருடைய சுன்னத்தை தொழுது விட்டால் தல்பியா ஸ்டார்ட் ஆகிவிடும். எப்ப தல்பியா ஸ்டார்ட் ஆகும்? நீங்க தான் சொல்லணும். எஹ்ராம் கட்டி 2 ரக்காத் தொழுது விட்டால் தல்பியா ஸ்டார்ட் ஆகிவிடும். இந்த தல்பியாவினுடைய சட்டம் என்ன? ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு மாறினால் 3 முறை தல்பியா சொல்லிக் கொள்ள வேண்டும். பிளைட்லயே 5 மணி நேரம் உட்கார்ந்துருக்கிறோம், 5 மணி நேரமும் தல்பியாவா? தூங்கலாம், குர்ஆன் ஓதலாம், தஸ்பீஹ் ஓதலாம், தல்பியா செய்யலாம், தல்பியா ஓதலாம், சலவாத் ஓதலாம், எது வேணாலும் செய்யலாம். ஆனா ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு மாறினால் எத்தனை தடவை? 3 முறை தல்பியா சொல்லிக் கொள்ள வேண்டும். எதுவரை தல்பியா இருக்கும்? காபத்துல்லாவை பார்க்கிற வரை. இப்ப யாராம் இங்கேயே கட்டிடுவோம். நிறைய பேர் நம்ம குவைத்துல போய் கட்டலாமா, அங்க கட்டலாமா? யாராம்ல இருக்கிறதே பெரிய பாக்கியம்.
அல்லாஹ் கொடுத்திருக்கிற பாக்கியங்களே பெரிய பாக்கியம் எந்த பாக்கியம்? எஹ்ராம்ல இருக்கிற பாக்கியம். அதனால ஏர்போர்ட்டுக்கு வரும்போதே எப்படி வந்துருங்க, எஹ்ராம் கட்டி வந்துருவோம் இன்ஷா அல்லாஹ். பெரிய பாக்கியம். யாராம் கட்டி விட்டு நாம யாருக்கு என்ன கேட்டாலும் ரப்பு தருகிறான். இப்ப இங்கிருந்தே தயாராகிற போது நாம் ஏன் வாங்குவதற்கு வெட்கப்பட வேண்டும் அல்லாஹ்விடத்தில? அதனால தல்வியா ஓடு நாம் புறப்படுவோம் இன்ஷா அல்லாஹ். ஏர்போர்ட்டுக்கு அதான் அந்த செய்திகளை எல்லாம் ஹாஜி சாப் சொல்லுவாங்க, எப்போ வரணும் என்ன ஏதுன்னு. நாம மக்காவுக்கு போனதற்கு பிறகு கொஞ்சம் ஆசுவாசமாகி, ஏன்னா நம்ம போயிட்டு இருக்கிற நேரம் எந்த நேரம்? பீக்கான நேரம், வெயில் நிறைய இருக்கிற நேரம், நிறைய தண்ணி குடிக்கணும், நிறைய பழங்களை சாப்பிடணும். அதனால அந்த பீக்கான நேரத்துல நம்ம சொன்ன நேரத்தில் இன்ஷால்லா அங்க போனதுக்கு பிறகு எந்த நேரம் நம்ம போகலாம், அநேகமா இரவுல இன்ஷால்லா போற மாதிரி இருக்கும். நாம போய் முதல்ல உம்ரா செய்ய வேண்டும். உம்ராவுக்கு முன்னால் நாம அஜீசியாவில இருந்து போகும்போதே காபத்துல்லாவை நெருங்குகிற போது தலை குனிந்தவர்களாய், காபத்துல்லாவை நெருங்கும் போது தலை குனிந்தவர்களாய் செல்ல வேண்டும். இது ஆண்களுக்கான யாராம். பெண்களுக்கான யாராம் சொல்லலையே. பெண்களுக்கான யாராம் என்ன? நார்மல் ஆடைதான் அவர்களுக்கு யாராம். பெண்களுக்குன்னு தனி யாராம் ஒன்றும் இல்லை. அவர்கள் முடி தெரியாமல் தலையை மறைத்துக் கொள்ள வேண்டும். இதுல ஒழு செய்யும் போது அந்த துணிக்கு மேலேயே மசகு செய்யறாங்க, இது கூடாது. அதனால பெண்களுக்கான யாராம் என்று தனி ஆடை கிடையாது, நார்மல் ஆடை தான். மேலே அவர்கள் மசகு செய்யக்கூடாது, துணியை கலட்டித்தான் மசகு செய்ய வேண்டும். தல்பியா ஓதிக்கிட்டே இருப்போம். யாராமினுடைய கடமைகளை கவனித்தாக வேண்டும். யாராம் கட்டிட்டா தைத்த ஆடை அணியக்கூடாது, நறுமணத்தை பூசக்கூடாது, அத்தர் போடக்கூடாது, சோப்பு போட்டு குளிக்க கூடாது. பாத்ரூம் போயிட்டு சில பேர் சோப்பு போடுவாங்க, இது கூடாது. நறுமணம் உள்ள பேஸ்டுகளை பயன்படுத்துவது கூடாது. நறுமணம் இல்லாம பிரச்சனை இல்லை. அப்ப பிளைட்ல பிரியாணி தருவாங்களே, அது வாசமா இருக்குமே, அந்த பிரச்சனை இல்லை. அதனால ஒருத்தர் அப்படியே பிரியாணியோடய வந்து கேட்டார், ஹசரத் மனமா இருக்குது, யாராம் கூடுமா கூடாதா? அதெல்லாம் அந்த பிரச்சனை இல்லை. ரெண்டாவது, உங்க கூடயே தான் இருக்கிறோம், அதனால மசாயில்கள் தெரியாததை கேட்டுக்கொள்ளலாம். அதே மாதிரி நம்முடைய செருப்பு, என்ன செருப்பு நீங்க பயன்படுத்துறீங்களோ பயன்படுத்தலாம், தவறில்லை. குதிங்கால் மறைக்க கூடாது, ஷூ போட்டு நடக்கக்கூடாது.
குதிங்கால் மறைக்க கூடாது. அதே மாதிரி சாக்ஸ் போடுதல் நிர்பந்தம் இருந்தால் வேறு சட்டம், நிர்பந்தம் இல்லை என்றால் தாராளமாக இல்லையா சாக்ஸ் போடலாமா? போடக்கூடாது. நிர்பந்தம் இல்லாமல் போடக்கூடாது. அதே நேரத்துல கைவழி தைலம், கால்வழி தைலம், தலை வழி தைலங்களை தேய்க்கலாமா என்றால் அது கூடும். அது நறுமண பொருளில் அல்ல தைலம் என்பது, அது மருந்தில் கட்டுப்பட்டது, மருத்துவத்தில் கட்டுப்பட்டது. அதையெல்லாம் என்ன செஞ்சுக்கலாம், போட்டுக்கலாம். அப்ப யாராமினுடைய பாபந்தியில் நாம் வாழ வேண்டும். அதை கொஞ்சம் கூடுதல் கவனம் வச்சுக்கிறணும். அல்ஹம்துலில்லாஹ். அங்கு போனதற்கு பிறகு குளிக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டால், ரொம்ப உஷ்ணமா இருக்கிறார், தேய்த்து குளிக்க கூடாது. சும்மா தலையில என்ன செஞ்சுக்க வேண்டியது, கீழ் எஹ்ராம கட்டிட்டு மேல தண்ணியை ஊத்திக்கிட்டு மேல இருக்கிற எஹ்ராம கீழே கட்டிக்கலாம், வேறு எஹ்ராமை மாற்றிக்கொள்ளலாம். இதெல்லாம் கூடும். தைத்த ஆடைகளை பயன்படுத்தக்கூடாது. இப்ப நாம காபத்துல்லாவை முதல் முதல்ல பார்க்க போவோம். போகும்போது தலை குனிந்தவர்களாய், இன்ன பைத்தக அலீம் வஜ்ஹக கரீம் வ அன்த யா அல்லாஹ் ஹலீமுன் கரீமுன் அலீமுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. யா அல்லாஹ், பாவம் செய்த அடிமை வந்திருக்கிறேன் ரப்புல் ஆலமீன், என் பாவத்தை எல்லாம் மறைத்து மன்னித்து என்னை ரப்புல் ஆலமீனே, ரெண்டு ரெண்டு சொட்டு கண்ணீர், நாம் இத்தனை ஆண்டுகள் செய்த பாவத்தை எல்லாம் அழித்து அன்று பிறந்த பாலகனாக மாற்றி. அதுக்கு தான் நம்ம போறோம். ரெண்டே ரெண்டு சொட்டு கண்ணீர். காபத்துல்லாவை முதல் முறையில் பார்ப்பதற்கு முன்னால் தலை குனிந்து செல்ல வேண்டும். எல்லாம் ஒன்னா தான் போவோம் இன்ஷா அல்லாஹ். அப்ப காபா முழுமையாக தெரிகிற போது பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்று சொல்லுவோம். அப்ப காபத்துல்லாவை முழுமையா பார்த்து கண் சிமிட்டாமல் நாம் கேட்கிற எல்லாம் நடக்கும். அப்ப அங்க என்ன கேட்கணும்? இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி தஆலா அலைஹி அவர்கள், யா அல்லாஹ், இனிமேல் நான் என்னென்ன ஹாஜாத்துக்களை கேட்கிறேனோ அது முழுவதையும் கொடுத்து விடு என்றார் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹ். இமாமுனா ஷாஃபி, நான் இங்கு வருவதற்கு காரணமான என் பெற்றோர்களுக்கு சொர்க்கத்தை நசீபாக்கி விடு. அவர்கள் இல்லை என்று நாங்கள் இல்லை, பெற்றோர்களுக்கு சொர்க்கம் வேண்டும். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹ், யா அல்லாஹ், காபாவினுடைய கண்ணியத்தை பாதுகாப்பவராக, அங்க போய் பாவம் செய்யாம பாதுகாத்து, அங்க பாவம் செஞ்சிடக்கூடாது. இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல், நல்லோர்களின் சகவாசம் தொடர்பை கொடு, கூட இருக்கிறவங்க நல்லவங்க எல்லாத்தினுடைய தொடர்பையும் எனக்கு நசீபாக்கி கொடு, நல்லோர்களின் தொடர்பு. நம்ம நாளையுமே சேர்த்து கேட்டலாமே இல்லையா? இனிமேல் கேட்கிற எல்லா ஹலாலான ஆஜாத்துக்களையும் ரப்பே நிறைவேற்றி கொடு, பெற்றோருக்கு சொர்க்கத்தை நசீபாக்கி கொடு.
பாவத்திலிருந்து பாதுகாத்து விடு, இந்த பூமியிலே பாவம் செய்யாமல் பாதுகாத்து விடு, நல்லோர்களின் தொடர்பை நசீபாக்கி கொடு. கண் சிமிட்டாம கேட்டுட்டு அது அல்லாம நம்ம என்னவெல்லாம் கேட்கணுமோ காபத்துல்லால அத்தனையும் கேட்கணும், எல்லாத்தையும் கேட்கணும் காபத்துல்லாவுல. கேட்டு முடித்ததற்கு பிறகு இழுத்திபா, ஆண்கள் தங்களுடைய யஹராமை இழுத்திபா செய்ய வேண்டும். அதை கட்டி காட்டுங்க.